வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Nilgiri மாவட்டத்தின் Velankanni என அழைக்கப்படும் Coonoor பாய்ஸ் கம்பெனி புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் மாதா பெருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் நவ நாள் திருப்பலி மற்றும் ஜெபம் ஆகியவை நடைபெற்றன. திருவிழா தினமான நேற்று ஊட்டி மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் தலைமையில் ஆலய பங்கு குரு ஆரோக்கியராஜ், உதவி பங்கு குரு கிளமெண்ட் ஆண்டனி உட்பட குருக்கள் முன்னிலையில் கூட்டு திருப்பலி மற்றும் மறையுரை நடந்தது. பெண் குழந்தைகள் தினத்தை வெளிப்படுத்தும் விதமாக பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மாதா போன்ற வேடமணிந்து திருப்பலியில் பங்கேற்றனர். பெண் குழந்தைகள் நலன் மற்றும் திறன்கள் குறித்து தெரிவிக்கப்பட்டு வாழ்வில் சிறந்து விளங்க பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி குழந்தைகளுக்கு ஊட்டிவிடப்பட்டது. அன்பின் விருது நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இரவு ஆறு முப்பது மணியளவில் துவங்கிய தேர் திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தூய ஆரோக்கிய மாதா ஊர்வலம் கேட்டில் பவுண்ட், அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலை, அருவங்காடு வழியாக மீண்டும் தேவாலயத்தை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையுடன் பங்கு மக்கள் பங்கேற்றனர். உள்ளூர் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இறையாசியுடன் விழா நிறைவு பெற்றது. திருவிழாவையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஏற்பாடுகளை துணைத் தலைவர் சகாயராஜ், செயலாளர் ரிச்சர்ட், பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு மக்கள் உட்பட பலர் செய்திருந்தனர். மதுரை ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் உடற்பயிற்சி மற்றும் பொழுதுபோக்கிற்கான புதிய திட்டத்தை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிள் ஓட்டுதல், உடற்பயிற்சி, குழந்தைகள் விளையாட இடம் என ஆறு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் பல வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த திட்டம் மூலம் மக்களின் பொழுதுபோக்கிற்கான இடம் கிடைப்பதோடு நகர மையத்தில் பசுமையான இடம் உருவாகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டம் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் ரேஸ் கோர்ஸ் சாலையில் ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் ஓட்ட தனியாக பாதை, அதில் எண்ணூறு மீட்டர் நீள பாதையில் உடற்பயிற்சி கருவிகள், இருக்கைகள் மற்றும் குழந்தைகள் பூங்கா அமைகிறது.
எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் புதிய சாலைகள், நடைபாதைகள் மற்றும் பேவர் பிளாக்குகள், சாலை மையப்பகுதி மற்றும் பக்கவாட்டு பகுதிகளில் ஐந்து லட்சத்து ஐந்தாயிரம் செலவில் அறுபது தெரு விளக்குகள் அமைக்கப்படும். மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்க ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் செலவில் வெள்ள நீர் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. ரேஸ் கோர்ஸ் சாலையில் TamilNadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இருப்பதால் நிறைய இளைஞர்கள் டென்னிஸ் மற்றும் பேட்மிண்டன் விளையாட வருவார்கள். அவர்கள் உட்பட பலருக்கும் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் கோவிலில் பதினான்கு நாட்கள் விமரிசையாக திருவிழா நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி நிறைவு விழாவை முன்னிட்டு மலைக்கோட்டை உற்சவர் மாணிக்க விநாயக பெருமானுக்கு பால், நெய், தேன், சந்தனம், இளநீர், மாதுளை உள்ளிட்ட இருபத்தி ஏழு வகையான வாசனை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். இறுதியில் விமரிசையாக அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் மாணிக்க விநாயகருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் விநாயகரை தரிசித்து மனமுருகினர்.